வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சுபஸ்ரீ. இன்று நாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறுகதை ஆசிரியர் ஆர். சூடாமணி அவர்களின் சொந்த வீடு. நம்மள நிறைய பேருக்கு சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு, லட்சியம், ஆசை எல்லாமே. ஒரு இருபத்தி இருபத்தஞ்சு வயசை தாண்டினாலே பெண் ஆண் அப்படின்னு பாகுபாடெல்லாம் கிடையாது. நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக நம்ம மண்டையில் வந்து இறங்கிடும். சில பேருக்கு அந்த கொடுப்பனை இருக்குது, சில பேருக்கு கடைசி வரைக்கும் அது இல்லாமலே கூட போயிருக்கு. ஆனால் இந்த ஆசை இல்லாமல் இருக்கிற மனிதர்கள் வந்து கம்மி தான். எல்லாருக்கும் அந்த சொந்த வீடு மேலே ஒரு ஆசை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போது இந்த கதையில் வர ஒரு முதியவருக்கு அவர் இருந்த வீடு மேலே எவ்வளோ ஆசை, அந்த வீட்டில் இருந்த பொருட்கள் மேலே எவ்வளோ ஆசை அப்படிங்கிற ஒரு அழகான உணர்வை ரொம்ப அழகாக இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. சரி வாங்க நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். இந்த வீட்டோட நாயகன் நாயகியை வந்து நம்ம ஒரு மனிதர்களாக டிஃபைன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வீடு அந்த வீடு தான் இதில் நாயகன். இப்போ அந்த வீட்டை பற்றி ஆரம்பிக்கிறாங்க. அரண்மனை மாதிரி வீடு அப்படிம்பாங்களே, அப்படிப்பட்ட வீடு தான் அது. அந்த வீட்டோட விசாலமான அறைகளும் பெரிய பெரிய கட்டுமுற்றம், கூடம், தாழ்வாரம், அதிலலாம் வந்து தினம் ஒரு கல்யாணமே பண்ணலாம். அது அவ்வளோ பெரிய வீடு. சொல்லப்போனால் இந்த வீட்டில் தங்கியிருக்க நாகராஜன், அவருக்கு வந்து வயது எழுபது. அவரோட பெரிய பொண்ணுக்கு கல்யாணமே அந்த வீட்டில் தான் பண்ணியிருக்காங்க. அவர் தான் இந்த வீட்டோட ஒன்றி வாழ்ந்து முப்பது நாற்பது வருஷம் இந்த வீட்டிலே குடியிருக்க ஒரு மனுஷன். அவருக்கும் அந்த வீட்டுக்குமான உணர்வு சொல்லி மாளாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அவருக்கு அந்த வீடு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் அந்த அரண்மனை விட்டு போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு. என்னதான் அந்த வீடு அவருக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தாலும் இது அவரோட சொந்த வீடு கிடையாது. அவர் முப்பதுகளில் வேலைக்கு போகும்போது அவருக்கு வாடகைக்கு கிடைச்ச வீடு. அவர் அவரோட குடும்பம், அவரோட மனைவி, அவரோட சொந்தக்காரங்க யாரெல்லாம் வெ வெளியூருக்கு வந்து இங்கே சென்னையில் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் அந்த வீடு அடக்கலமாக இருந்திருக்கு. அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க இங்கே படிக்க வச்சு அனுப்பியிருக்காங்க. ஆனால் இப்போது அந்த வீட்டோட உரிமையாளர் என்ன சொல்லிட்டாருன்னா, காலங்கள் மாறிடுச்சு, இந்த பழைய வீட்டை வச்சு எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அதனால இந்த வீட்டை இடிச்சுட்டு நான் வணிக வளாகம் கட்ட போகிறேன், நீங்கள் சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு வெளியேறிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் சொல்லிட்டாரு. ஆனால் இவங்களால சடனாக அந்த முடிவுக்கு வர முடியல. நாகராஜனோட மகன் கார்த்திகேயன் இப்போதான் ஒரு வங்கியில் வந்து மேலாளர் பதவிக்கு வந்திருக்காரு. உடனே லோன் போட்டு ஒரு வீடு வாங்கணும்னா கொஞ்சம் நாட்கள் ஆகும் இல்லையா? அந்த முதலாளிக்கிட்ட கெஞ்சு கூத்தாடி நான் இன்னொரு முந்நூறுரூபா வாடகை எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்னு சொல்லி ஆயிரத்தி முந்நூறுரூபா வாடகையில் அந்த வீட்டில் இன்னொரு அஞ்சு மாதம் நாங்கள் இருந்துக்கிறோம். அதுக்கப்புறம் நான் வந்து சென்னையில் கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்துருக்கேன், அதை நான் புக் பண்ணிவிடுவேன், எனக்கு லோன் சேங்ஷன் ஆகிடும் அப்படின்னு கேட்டு வச்சுருக்காரு. முதலாளிக்கு அதில் பெருசாக அந்த வீட்டோட முதலாளிக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாலும் இந்த பழைய வீட்டில் இந்த அஞ்சு மாதம் வேறு யாரும் வந்து வாடகைக்கெலாம் இருக்க மாட்டாங்க. அவரோட எய்ம் வந்து அதை இடிச்சிட்டு ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டணும் அப்படிங்கிறது தான். இவங்களுக்கு அந்த பழைய வீடு பழகிடுச்சு அப்படிங்கிறதால சரி நீங்கள் இருந்துக்கோங்க, ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கீங்க, பழக்கப்பட்டவங்க இருந்துக்கோங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இப்போது மாதங்கள் உருண்டோட ஆரம்பிக்குது. அவர் கொடுத்த காலக்கெடு முடிஞ்சுக்கிட்டே வருது. ஒன்று ரெண்டு மூணு நாலாவது மாதம் முடிஞ்சிருச்சு. அஞ்சாவது மாதத்தோட ஆரம்ப தேதியும் வந்துருச்சு. ஆரம்ப தேதி வந்தோடனே இப்போது அந்த புது அப்பார்ட்மெண்ட்டை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. நாகராஜனுக்கு அப்பார்ட்மெண்ட்டை பற்றி தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது. அவருக்கு எழுபது வயசு ஆகுது. அவர் ஒரு கணக்கு பட்டறையில் வேலை பார்த்தவர். அவருக்கு தெரியும். அவருக்கு வந்து வாழ்க்கையில் சின்ன வயசில் இரநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்தில் வேலைக்கு போனவர். இரநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்தில் வேலைக்கு போகும்போதே புத்தகம் வாங்குறதுக்குன்னு அவர் சம்பளத்தில் நூறுரூபாயை ஒதுக்கி வச்சுட்டு மீதியை தான் குடும்பத்துக்குன்னு செலவு பண்ண ஆரம்பித்தார். அன்றைய காலகட்டத்தில் நூற்றி ஐம்பது ரூபாயில் ரொம்ப தாராளமாக குடும்பம் நடத்தலாங்கிறதால அவருக்கு அது பெருசாக தெரியல. காலங்கள் போக போகையும் அவரோட சம்பளம் உயர்ந்தாலுமே அந்த புத்தகத்துக்காக அவர் ஒதுக்கி வைக்கிற தொகை அப்படிங்கிறது உயர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அது குறையவே இல்லை. புத்தகங்கள் மீது அவருக்கு அவ்வளவு ஒரு ஆசை இருந்தது. தினமும் எல்லா புத்தகத்தையும் படிப்பாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. திரும்ப திரும்ப படிக்கிறதுக்குன்னு சில புத்தகங்கள் இருந்தாலும் அவர் அவரோட அறை, அந்த புத்தகங்கள், அதுதான் அவரோட வாழ்க்கை. சில பேருக்கு சில விஷயங்கள் ரொம்ப பிடித்திருக்கும் இல்லையா, அதுக்கான காரணங்கள் நம்மளால சொல்ல முடியாது. பாடுறது பிடிக்கலாம், பேசுறது பிடிக்கலாம். அந்த மாதிரி அவருக்கு புத்தகங்கள் மேலே அலாதி பிரியம். இப்போது இந்த வீட்டில் அஞ்சாவது மாதம் ஸ்டார்ட் ஆனதால் எல்லாரும் அந்த புதுசாக வாங்க போகிற அப்பார்ட்மெண்ட்ஸை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அவரோட பேத்தி வந்து டீனேஜ் பொண்ணு. அந்த பொண்ணுக்கு இப்போ ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். அந்த பொண்ணுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷம். அது வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கு, இனிமே வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட வந்து நான் அசிங்கப்பட தேவை இருக்காது. இப்போ இந்த பழைய வீட்டுக்கு அவங்கள கூட்டிகிட்டு வரணுங்கிற கஷ்டம் எனக்கு இருக்காது. எல்லாமே எனக்கு ஈஸியாக அமைஞ்சிரும். புது அப்பார்ட்மெண்ட்ஸ் போனால் நான் ரொம்ப சந்தோஷமாக அவங்கள கூட்டிகிட்டு வரேன். என் வீடை நான் உள்ளே கூட்டிகிட்டு வரதுக்கு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுங்கிற எந்த ஃபீலிங்குமே இருக்காது அப்படின்னு. இவர் வந்து சின்ன வயசுலேருந்து நாகராஜன் வந்து அவரோட பேத்திக்கு புத்தகங்களை படிக்கிறத இன்ட்ரெஸ்ட் காட்டணும், இது வந்து நம்மளால முடிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் என்ன பண்ணுறது, ஜென்ரேஷன் மாறிடுச்சு இல்லையா. அந்த பொண்ணுக்கு வந்து டிவி ஃபோன் மேலே இருக்க ஒரு அலாதி பிரியம் வந்து புத்தகங்கள் மேலே வரல. இது எதுக்கு தாத்தா உட்காந்து இவ்வளோ நேரம் படிக்கணும், இதை தான் டிஸ்னிலையும் வந்து டிஸ்கவரிலையும் டாக்குமெண்ட்ரியாக சூப்பராக போடுறாங்களே, நீங்கள் இவ்வளோ க நேரம் உட்காந்து இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம அதில் வீடியோவை பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு ஒருத்தரையும் இவர் தட்டி கழிச்சிட்டு போயிடுது. அப்போ அவருக்கு அந்த போர் அந்த மாதிரி அந்த பொண்ணு ஒரு ஒருத்தர் சொல்லும் போதும் ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, நமக்கு வயசாயிடுச்சு, நம்ம பழசாகிட்டோம் அப்படின்னு. இருந்தாலும் அவர் அந்த பொண்ணுக்கு புத்தகத்தை அறிமுகப்படுத்துறதை நிறுத்தவும் இல்லை, அதில் அவர் வெற்றியும் அடையலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இவங்க எல்லாரும் மாற்றி மாற்றி அந்த வீட்டை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுறது இவருக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் அப்பார்ட்மெண்ட்ஸ் பற்றின புரிதல் அவருக்கு இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லி வீடு குடி போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் முன்னாடி இவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போகிறாரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அப்பார்ட்மெண்ட்ஸ் ரொம்ப சின்ன அப்பார்ட்மெண்ட் சொல்ல முடியாது, டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட், ஒரு ஹால் இருக்குது, ஒரு குட்டி பால்கனி, கிச்சன் எல்லாமே அட்டாச்சாக அந்த கிச்சன்லேயே இருக்குது. வெளியில் வந்து பீரோக்களோ இல்லை அலமாரிகளோ வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை அந்த வீட்டில். செவத்தோட அட்டாச் ஆன கபோர்ட்ஸ் எல்லாமே இருக்குது, கிச்சனுக்கு ரூமுக்கு எல்லாமே.
உள்ள நாகராஜன் வந்தோன்னா கார்த்திகேயன் வந்து சொல்கிறாரு, அப்பா உங்களுக்காக அந்த பால்கனி பக்கத்தில் ஒரு சின்ன மரத்தடுப்பு ரூம் மாதிரி நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் அதுக்குள்ளே இருக்கலாம், நீங்கள் உங்கள் புக்ஸையும் அங்கே வச்சுக்கலாம், உங்களுக்கு புக்ஸ் படிக்கிறது பிடிக்கும்னு எனக்கு தெரியும், நீங்கள் வந்து வெளியில் யாராவது வந்து உங்களுக்கு பேச இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்து பேசலாம், இல்லைன்னா நீங்கள் அங்கே இருக்கலாம், உங்களோட ப்ரைவசியை நாங்கள் இந்த இடத்துல டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த ரெண்டு ரூமில் ஒரு ரூம் அவங்க ரெண்டு பேருக்கும், இன்னொரு ரூம் அவங்களோட பேத்திக்கும் கொடுத்துட்றாங்க. இப்போ அந்த வீட்டில் பால் காய்ச்சற ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் அந்த வீட்டை விட்டு வெளியில் வராங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த வீட்டை பார்த்ததுல அவங்க எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. பால் காய்ச்சிட்டாங்க, ஒரு வழியாக நம்ம சொந்த வீடு வாங்க போகிறோம், எல்லாருக்கும் இருக்கிறது தானே. ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு எல்லாரும் வெளியில் வந்துடுறாங்க. இப்போது இவங்க எல்லாரும் காரில் திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாகராஜன் சொல்கிறாரு, எல்லாமே நல்லா இருக்கு கார்த்தி, ஆனால் அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. உடனே திரும்ப கார்த்திகேயன் கேட்குறான், என்னப்பா என்ன ஆனான்னு சொல்கிறீங்க அப்படின்னு. திரும்ப நாகராஜன் சொல்கிறாரு, ரொம்ப சின்ன இடமா இருக்கேடா அப்படின்னு. உடனே கார்த்திகேயனோட புருவங்கள் வந்து மேலே போகுது. வியப்பில் இருக்கான். இருந்தாலும் அவன் நம்ம அப்பாவுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறான், என்னப்பா இதை போய் சின்னதுங்கிறீங்க, நாளைக்கே நம்ம இன்னும் ரெண்டு மூணு வருஷத்தில் என் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா நம்ம மூணு பேர் தான் இந்த வீட்டில் இருக்க போகிறோம், நம்ம மூணு பேருக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் பெருசு இல்லையா அப்படின்னு. உடனே மறுபடியும் நாகராஜன் சொல்கிறாரு, ஒரு காலத்தில் நம்ம வீட்டில் எவ்வளோ பேர் தங்கி இருந்திருக்காங்க தெரியுமா, நம்ம அவ்வளோ பெரிய வீட்டில் இருந்துட்டு எப்படி அந்த சின்ன வீட்டில் போயிருக்க முடியும் அப்படின்னு. திரும்ப இப்போது கார்த்திகேயன் சொல்கிறாரு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா, அந்த வீட்டில் எல்லாரும் வந்து தங்கி இருந்தாங்க ஒத்துக்கிறேன், ஆமாம், ஆனால் இப்போ நம்ம கூட யார் இருக்கா, நம்ம மூணு பேர் தானே இருக்கோம், தேவையில்லாமல் அந்த வீட்டில் நிறைய ரூமை நம்ம பூட்டி தான் போட்டு வச்சுருக்கோம், எந்த தேவையும் இல்லாமல் பழைய சாமான்கள் தான் இருக்குது, எதுக்கு அதெல்லாம், இதுவே நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கார்த்திகேயன் மறுபடியும் சொல்கிறாரு. அப்போது அவர் நாகராஜன் கேட்குறாரு, இங்கே இருக்க இவ்வளோ சாமான்களையும் நம்ம எப்படி அங்கே எடுத்துகிட்டு போகிறது, அங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லையே அப்படின்னு. அப்போதான் கார்த்திகேயன் சொல்கிறாரு, வாய்ப்பே இல்லைப்பா, இந்த சாமான்கள்லாம் கண்டிப்பாக அங்கே தூக்கிட்டு போக முடியாது, அங்கே போய் நம்ம வச்ச நம்மளோட அழகை கெடுத்துக்க வேணாம், நம்ம இங்கே இருக்க மர சாமான்கள் கனரக பீரோக்கள் எல்லாத்தையும் இங்கேயே வச்சுட்டு போயிடுவோம்ப்பா, ஜஸ்ட் நமக்கு என்ன தேவை இருக்கோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு. இப்போ நாகராஜனுக்கு தூக்கி வாரி போடுது. இங்கேருந்து நம்ம புது ஃப்ளாட்டுக்கு போகணும்னு சொன்னதே அவருக்கு ஒரு பெரிய தண்டனை தான். அதை விட உச்சபட்ச சண்டனை அவரோட புத்தக பீரோக்கள் அவர் கூட வராது அப்படிங்கிறது தான். அந்த மனுஷனால் அதை ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப அமைதியாக இருக்காரு. அமைதியாக இருந்துட்டு கடைசியாக திரும்ப கார்த்திகேயன்ட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்குறாரு, ஆஹ் பீரோ அந்த பீரோக்களையுமா நீ இங்கேயே விட்டுட்டு போகணும்னு நினைக்கிற அப்படின்னு. திரும்ப கார்த்திகேயன் சொல்றாரு, ஆமாம்ப்பா, இந்த வீட்டில் இருக்க முக்கால்வாசி பீரோ பூட்டி தான் கிடக்கு, இதை நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது, திரும்ப திரும்ப எல்லா பழைய விஷயங்களையும் அந்த வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சு எதுக்கு அந்த புது வீட்டையும் நம்ம அழகை கெடுக்கணும், இங்கேயே இருக்கட்டும், எல்லாமே இங்கேயே விட்டுட்டு போயிடுவோம், தேவையான ஒரு நூறு நூற்றம்பது புத்தகங்கள் மட்டும் எடுத்துகிட்டு போய்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனால் திரும்பவும் நாகராஜனால அதுலேருந்து வெளியில் வர முடியல. அது வந்து கார்த்தி அப்படின்னு திரும்பவும் ஒரு மகன் கேட்குறாரு, என்னதான்ப்பா சொல்ல வரீங்க, உங்களுக்கு வந்து இந்த வீடு வாங்கினதுல சந்தோஷமே இல்லையா? நான் உங்கள் பையன் ஒரு புது வீடு வாங்கியிருக்கேன், அதுக்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் மறுபடியும் மறுபடியும் என்னமோ சொல்ல வந்து தயங்குறீங்களே என்ன அப்படின்னு கேட்குறாரு. இப்போ நாகராஜன் சொல்கிறாரு, வீடு வாங்கினது எனக்கு சந்தோஷம்தான்ப்பா, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அந்த வீட்டில் இடம் ரொம்ப கம்மியாக இருக்கே, கொஞ்சம் பெரிய வீடாக வாங்கிக்கலாமா அப்படின்னு. இப்போ கார்த்திகேயன் சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து என் மேலே அக்கறையே இல்லை. அவன் வந்து பொங்கிட்டான், நான் வந்து இந்த வீடு வாங்குறதுக்கே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு பத்து லட்சம் லோன் போட்டு வாங்கியிருக்கேன், அதை அடைக்கணுங்கிறதே எனக்கு பெரிய கவலை. நீங்கள் என் பையன் சொந்தமாக வீடு வாங்குறாங்கிறத புரிஞ்சுக்காம அதில் குறை சொல்கிறதுலேயே ரொம்ப கரெக்டாக இருக்கீங்கப்பா, நீங்கள் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு ஏஞ்சி போயிடுறாரு. இப்போ நாகராஜன் வந்து மறுபடியும் மறுபடியும் இல்லைடா நான் அப்படி சொல்லடா நில்லு கார்த்தின்னு சொல்ல வராரு. ஆனால் அதை கார்த்திகேயன் காதில் வாங்குற நிலைமையில இல்லை, ஏஞ்சி உள்ளே போயிட்டாரு. யார்கிட்டையும் எதுவுமே நாகராஜனால இப்போ பேச முடியல. இந்த இடம் அவர் வந்து ரொம்ப அமைதியாக்கிடுச்சு. இனிமேல் யார்கிட்டையும் எதுவும் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. பொறுமையாக நடந்து அவரோட ரூமுக்கு போகிறாரு. அவரோட ரூம், அவருக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கும் அப்படிங்கிறது அவங்க பையன் சொன்னது அவர் மண்டையில் வந்து இடிக்குது. ஆனால் அந்த ரூம் எது? அந்த நாலு மரக்கதவுகள் போட்டு அடைச்சி கொடுக்கறதா அதுவா அந்த ரூம்? அந்த ரூம்குள்ளே மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஒரு நூறு புக்கு வைக்க முடியுமா? இந்த ரூமில் ஒரு ஆறு பீரோ இருக்கும். ஆறு பீரோவில் கிட்டத்தட்ட நான் அறநூறு எழுநூறு புத்தகங்கள் வச்சுருக்கேன். இது என்னோட நாற்பது வருஷம் உணர்வு. இந்த நாற்பது வருஷம் உணர்வை முழுசாக இங்கே முடிச்சுட்டு அங்கே போகணும் அப்படின்னா எப்படி போக முடியும்? அப்படியே நான் அங்கே போனாலும் இந்த புத்தகங்கள் எல்லாத்தையும் கார்த்தி என்ன பண்ணுவான்? நூலகத்திட்ட கொடுப்பானா? இல்லை தெருவில் தூக்கி போட்டுருவானா? கிலோக்கு இவ்வளோன்னு வித்துருவானா? இது எதுவுமே இல்லாமல் என்னோடய வாழ்க்கை எப்படி போகும்? இதெல்லாம் எனக்கு பிடிக்காத புத்தகங்களாக இருந்தாலுமே, இல்லை நான் படிக்காததாக இருந்தாலுமே, ஒன்று ஒன்றும் அந்தந்த நேரத்தில் நான் ஆசைப்பட்டு வாங்கினது இல்லையா? அது இல்லாமல் என்னோடய வாழ்க்கை எப்படி கடந்து போகும், என்னோட எழுபது வருஷ பழக்கங்களை நான் எப்படி மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் ரொம்ப ஒரு மாதிரி அவருக்குள்ளேயே ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி யோசிச்சு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இறுகி போய் ஒரு குழம்பெல்லாம் அவரோட கண் முன்னாடி வருது, நீர் குழம்பல் மாதிரி. அந்த நீர் குழம்புல என்ன தெரியுதுன்னா கார்த்திகேயனோட முகமும் அவருக்கு பின்னாடி அவர் புதுசாக வாங்கியிருக்க அந்த ஃப்ளாட்டும் தான். இப்போ அதை பார்த்து அவரால் சந்தோஷப்பட முடியல. கண்ணெல்லாம் ஃபுல்லாக இருட்டி போய் அடைச்சிடுது. திடீர்னு கண்ணு முழிச்சு பார்க்குறாரு. அவர் பக்கத்தில் அவரோட பையன் கார்த்திகேயன் உட்காந்துருக்காரு. மெல்ல பொறுமையாக அவரோட க கையை வருடி விடுறாரு. கார்த்திகேயன் தலைக்கு பின்னாடி அந்த ரூமில் நாகராஜன் ரூமில் இருக்க கேலண்டர் இருக்குது. முதல்ல கார்த்திகேயனையும் அவர் பின்னாடி இருக்க கேலண்டரையும் பார்க்குறாரு நாகராஜன். அதில் வந்து இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போகிறதுக்கான தேதி மூணு தேதி கடந்திருக்கு. அவர் மயக்கடிச்சு விழுந்ததுக்கும் அடுத்து மூணு தேதி கடந்திருக்கு. இன்னும் ஒன்பது நாளில் இவங்க வீட்டை விட்டு போயிடணும். இப்போ அவர் அதை பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு கார்த்திகேயன்ட்ட. கார்த்திகேயன் சொல்கிறாரு, அப்பா நீங்கள் மயக்கடிச்சு விழுந்துட்டீங்க, உங்களுக்கு வந்து நூற்றி அஞ்சு டிகிரி ஃபீவர் இருந்தது, உங்களால் சுயநினைவுக்கு வரவே முடியல, மூணு நாளாக நீங்கள் மயக்கத்துலேயே இருந்தீங்க, இப்போ தான் நீங்கள் நார்மலாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. ஒன்றும் இல்லைப்பா, உங்களுக்கு ஏதாவது பண்ணுதா என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அக்கறையாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த நாகராஜனோட மனசுக்குள்ளே இன்னும் ஒன்பது நாள் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போய் இன்னும் இந்த புத்தகங்கள்லாம் நம்ம கூட இருக்காதுன்னு சொல்லி மறுபடியும் அந்த புத்தக பீரோவை தான் பார்க்குறாரு. அப்போது கார்த்திகேயன் அவங்க அப்பாவோட கையை இறுக்கமாக பற்றி ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறாரு. நீங்கள் இந்த மூணு நாள் மயக்கத்தில் இருந்தப்போ எதோ சொல்லி பதற்றினீங்கப்பா, இது எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், எது உங்கள் தேவை அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்து கமலா கிட்ட, நீ போய் டாக்டர் கிட்ட ஃபோன் பண்ணி அப்பா கண்ணு முழிச்சிட்டாரு வந்து பார்க்கலான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாகராஜன்ட்ட சொல்கிறாரு. என்ன செலவானாலும் சரிப்பா, உங்களோட புத்தகங்கள் உங்கள் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கையை இருக்க பிடிச்சிக்கிறாரு. பின்னாடி கமலா டாக்டருக்கு ஃபோன் பண்ணி மாமனார் கண்ணு முழிச்சிட்டாங்க, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த கதையில் அவங்க கடைசியாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அந்த டாக்டர் வந்து இவரோட நோயை குணப்படுத்தினதுக்கும் அவங்க பையன் நாகராஜனோட கையை பிடிச்சிக்கிட்டு சொன்ன வார்த்தையும் மொத்தமாக அவரை குணப்படுத்திருச்சு, ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க. இதில் வந்து அந்த வீடு, அந்த புத்தகம், அதோட உணர்வுகள் தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சி அதோட உணர்வுகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சி இந்த மாதிரி உங்கள் மனசை தொட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரியான தமிழ் சிறுகதைகள், தொடர்கதைகள், கவிதைகள் எல்லாமே கேட்குறதுக்கு என்னோட vethon podcast சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தினமும் நான் போடுற கதைகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.